வணக்கம் நண்பர்களே. விண்மீன் 3. அழகியின் காதை திருகிக் கொண்டிருந்த கயல்விழியை நோக்கி வந்தார் அவள் தாய் தங்கரதம். ஏய் விடு புள்ள, 7 கழுத வயசாச்சு உன் தம்பிக்கு, இன்னும் பச்சை தண்ணியில குளிக்க பயந்துக்கிட்டு பாட்டு போட்டு குளிக்கான், அவனை விட்டுட்டு இவளை திட்டுட்டு இருக்க. இந்த புடி கிளம்பு, நேரமாச்சு என்றார் தங்கரதம். அவர் கையில் இருந்த ஒரு லஞ்ச் பாக்ஸை திணித்தவாறு. எனக்கு நேரமாச்சு, அதனால் தப்பிச்சிட்டேன், சாயந்தரம் வந்து கவனிச்சுக்கிறேன் என்று தன் கம்ப்யூட்டர் கிளாஸை நோக்கி சைக்கிளில் சென்றாள் கயல். ஆம், இவள் கயல்விழி. கல்லூரியில் இளநிலை வரை படித்திருக்கிறாள். முதுநிலை படிப்பை கரசில் போட்டுவிட்டு டவுனில் உள்ள ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் டீச்சராக வேலை பார்க்கிறாள். தாத்தாவும் மாமாவும் கேட்காமலே உதவுவார்கள்தான். இருப்பினும் தன் தம்பியின் மேல் படிப்பிற்கும் தன் கல்யாணத்திற்கும் தன்னால் இயன்ற பணத்தை சேர்க்கவே வேலை பார்க்கிறாள். இவள் வாய் எல்லாம் இவள் அம்மா தம்பி அறிவழகியிடம் மட்டும்தான். மற்றவர்களிடம் பேசவே யோசிக்கும் வாயிலா பூச்சி இவள். மிகவும் அமைதியான பெண், அதிர்ந்து பேச மாட்டாள். மாநிறத்திற்கும் சற்று அதிகமான நிறம்தான். பெரிய நீல விழிகளும் கூரிய நாசியும் செப்பு இதழ்கள் என்று கலையான அழகான தோற்றம் கொண்டவள். இரண்டு பக்கமும் ஹேர்பின் குத்தி தளர்வாக பின்னலிட்டு அவள் இடையை வரையிலான கூந்தல் சற்று கூடுதல் அழகை சேர்க்கும். பொதுவாக இவர்கள் ஊரில் வயதுக்கு வந்த பெண்கள் அனைவரும் திருமணம் வரையில் தாவணி பாவடை சட்டையில் தான் இருப்பார்கள். பேத்தி எந்த விதத்திலும் யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று அவள் தாத்தா நிறைய பட்டு துணியில்தான் பட்டு பாவாடை தாவணி என எடுத்து வருவார். இன்றும் அதுபோல் அடர் பிங்க் நிற பட்டு பாவாடையும் அடர் ஊதா நிற பட்டு பார்டர் நிற தாவணி என பார்க்கவே கோவில் சிலை போல் இருப்பாள் கயல்விழி. பார்ப்பவர்கள் மற்றொரு முறை திரும்பி பார்க்கும் அழகிதான் இவள். மகள் சைக்கிளில் செல்வதை பார்த்து நின்று கொண்டிருந்த தங்கரதத்தின் அருகில் வந்தாள் வயதான சக்கரையம்மா பாட்டி. என்னடி தங்கம் அப்படி பார்த்துட்டு நிக்க? பொட்ட பிள்ளைகளை காலாகாத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துரு, இல்லைனா அம்மாடினாலும் முடியாது ஆத்தாடினாலும் முடியாது என்றார். எதுக்கு சின்னம்மா அப்படி சொல்றீங்க? இந்த வைகாசி கழிஞ்சாதானே 21 தொடங்குது, தொடங்கட்டும் பார்த்துருவோம் என்றார் தங்கம். இவ எப்படி அவ வெள்ளாம விளைஞ்சிருச்சுன்னா கையோட அறுவடை செஞ்சிடணும், இல்லைனா எப்ப வந்து எவன் கொத்திட்டு போவான்னு தெரியாது என்றார். கயல்விழியின் தாயும் அறிவழகின் தாயும் திரு திருவென்று விழிக்க, ஏ கிழவி, இப்ப என்ன சொல்ல வருத, முதல்ல அதை சொல்லு, அதை விட்டு போட்டு வெள்ளாம கெல்லாமன்னு பொடி வச்சு பேசுத என்றாள் அறிவழகி. அறிவழகி அவ்வாறு கேட்டவுடன், அடியே தங்கம், உன் நாத்தனாரு மகன் மருது உன் மக பின்னால சுத்தானாம்ல, காலையிலையும் சாயங்காலமும் உன் மகளுக்காக மேட்டில் இருக்கிற மரத்தினேல உட்காந்துருக்கானாமடி. ஏற்கனவே அந்த குடும்பத்துல நீ வாக்கப்பட்டு போய் பட்டது பத்தாதா, உன் புள்ள வேற அல்லோலப்படணுமா, யோசிச்சுக்கோ சொல்லிப்புட்டேன் என்றார் சக்கரையம்மா பாட்டி. ஆனால் அறிவழகியோ, திருட்டு கிழவி, கண்ணுண்ட மாதிரி காதுண்ட மாதிரி, இதுல இந்த மாதிரி விஷயத்தை எப்படிதான் கேள்விப்படுதோ தெரியல என்று நினைத்தவாறு, என்ன கிழவி, நீ வந்த வேலை சிறப்பா முடிஞ்சிருச்சு போல, கிளம்பு என்றாள்.
அடியே அறிவு, இந்த கணக்கை கொஞ்சம் புள்ள பண்ணி கொடுடி, கிளம்புதேன் என்றார். ஆம், இந்த சக்கரை அம்மாவின் கணவர் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி. 3 வருடத்திற்கு முன் காலமாகிவிட்டார். ஒரே மகன் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறான். கணவரின் ஓய்வூதியத்தை குறைந்த வட்டிக்கு விட்டு அதுவே ஒரு கணிசமான தொகை கிடைக்கும் அவருக்கு. இந்த கணக்கு வழக்கை அழகிதான் பார்த்து கொடுப்பாள். மற்றும் அறிவின் வீட்டில் சிறு சிறு வேலை உதவி என செய்து கொடுத்துவிட்டு 3 வேளை உணவும் அறிவழகின் வீட்டில்தான். கவலையாக நின்ற தங்கத்திடம் வந்த அறிவழகின் அம்மா ரஞ்சிதம், கவலைப்படாதக்கா, ஊர் 1000 பேசும், அதுக்கு நம்ம பிள்ளைங்க என்ன செய்யும்? அதுக்கில்ல ரஞ்சிதம், சக்கரை சின்னம்மா சொன்ன மாதிரி அந்த குடும்பத்துல நான் ஒருத்தியே போதும், என் பிள்ளைக்கு அந்த நிலைமை வேண்டாம் என்றவரை, எம்மா எம்மா உன் செல்லு அடிக்குமா என்று கத்தினான் கயல் தம்பி அன்பரசன். எடுத்தவர், ஐயா கதிரு நல்லா இருக்கியாயா? கற்பகம் நல்லா இருக்காளாயா? பாப்பா எப்படி இருக்கா என்று வினவ, நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? அப்புறம் அக்கா என்று இழுக்க, சொல்லியா? கற்பகம் மாசமா இருக்காக்கா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம்யா, அப்பாட்ட சொல்லிடுறேன்யா. சரிக்கா, அப்படியே எனக்கு இன்னொரு உதவி வேணும்க்கா. என்னையா சொல்லு. கயல்கிட்ட சொல்லி அவ படிச்ச இல்லைனா கம்ப்யூட்டர்ல படிக்கிற பசங்க இருந்தா எனக்கு வேலைக்கு வேணும்க்கா. கற்பகம் மாசமா இருக்கிறனால அவளால் ஆஃபீஸ்க்கு போக முடியாது, அதான் அப்புறம் டெலிவரி குழந்தைன்னு 1.5 வருஷம் ஆயிரும், அதான் ஒரு ஆள் போட்டலான்னு நினைக்கிறேன். நல்லதியா, கயல்கிட்ட சொல்றேன்யா, நல்ல ஆளா பார்த்துருவோம். சரிக்கா, வேற எதுவும் விசேஷமாக்கா? ஃபோன் வச்சிடட்டுமா என்க. ஆமாயா, இன்னொரு விஷயம், வார வெள்ளி போய் அடுத்த வெள்ளி நம்மூர் பொங்கல்யா. வர வியாழக்கிழமை பொங்கச்சட்டி காப்பு கட்டுதாங்க, நீயும் கற்பகம் பாப்பாவும் ரெட்டு வந்து கும்பிடு போட்டு போகலாம்ல என்றார். சரிக்கா, கற்பகத்தால முடியுமான்னு தெரியல, நான் வர்றேன்க்கா, அப்பாட்ட சொல்லிடு என்று வைத்தார். இவர் ஒரு டிராவல் ஏஜென்சி நடத்துகிறார். அதை அவர் மனைவிதான் நிர்வாகம் செய்கிறாள். கர்ப்பமான நிலையில் தனியாக பார்க்க முடியாது என்று ஊரிலிருந்து வேலைக்கு ஆள் தேடுகின்றனர். தம்பியுடன் தொலைபேசி கலந்துரையாடலில் கயல் பற்றி மறந்துவிட்டார் தங்கரதம். விண்மீன் 4. கம்ப்யூட்டர் கிளாஸ் நோக்கி சைக்கிளில் சென்று கொண்டிருந்த கயல் முன் தன் யமஹா பைக்கில் வந்து நின்றான் அவள் அத்தை மகன் மருது. அவனை முறைத்து பார்த்தவள், மாமா வழிவிடுங்க, நான் போகணும், லேட்டாச்சு என்றாள். லேட்டு ஏன் ஆகும் புள்ள, சைக்கிளை ஓரமாக நிறுத்திட்டு வந்து வண்டியில் ஏறு, 5 நிமிஷத்தில் போய் விடுதேன் என்றான் மருது. தேவையில்லை மாமா, எங்கள் தாத்தா தாய் மாமனுக்கு தெரிஞ்ச என்னாகும் தெரியும்ல, எங்கள் அப்பாக்காக பார்க்குறேன். இல்லைனா என்னடி பண்ணுவ? இல்லை அவங்க தான் என்ன பண்ணுவானுங்க, வயசு பிள்ளைய நாலூர் தள்ளி வேலைக்கு அனுப்புதானுங்க, பொழுது அடைஞ்சு தான் வீட்டுக்கு வார, அதுவும் சைக்கிளில். தாத்தா என்னவோ மிலிட்ரி, மாமா என்னவோ ஆர்பர் அப்படிங்கானுங்க. ஒரு ஸ்கூட்டி வாங்கி தர வக்கில்லையோ சைக்கிள் அனுப்புறானுங்க, பீச்சக்கார பசங்க
என்றான் மருது. என்னை பத்தி மட்டும் பேசுங்க மாமா, அவங்கள பத்தி பேசாதீங்க என்றாள் கயல்.
என்ன பெரிய வண்டியில வந்துட்டா நீங்க பெரிய ஆளு, நாங்க குறைஞ்சவங்களா என்று வந்தாள் அறிவழகி. அறிவு விடுடி, நம்ம போகலாம் என்றவளிடம், இந்த வண்டி வாங்க காசு எப்படி வந்துச்சுன்னு நினைக்க? உங்க அப்பன் வயல் குத்தக காசுல தான் ஏதோ 3 வேளை சாப்பாடு போட்டுட்டு மொத்த சொத்தையும் கைக்குள்ள வச்சிருக்கே அன்னமத்தே, தெரியுமா உனக்கு? எங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சீங்களோ ஆத்தாளும் மகனும் என்றாள் அறிவழகி. அவளை யாரு வேண்டாம்னா என்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லு. ராசாத்தியா அந்த சொத்து மொத்தத்தையும் அவளே அனுபவிக்கட்டும். பத்தாதுக்கு என் பங்கையும் சேர்த்து தரேன். இங்கரு என் மாமனுக்கு, அதான் உன் அப்பனுக்கு என் அம்மா வாங்காட்டி சோறு போடுதா. நாளைக்கு என்ன வேற எவளாவது கட்டுனான்னு வையி, உங்க அப்பன் சோத்துக்கு தெருவுல திருவோடு தான் ஏந்தணும், பாத்துக்க என்றவாறு தன் வண்டியை கிளப்பி சென்று விட்டான் மருது. போகின்ற அவனை பார்த்து கொண்டே, வண்டி பறக்கலக்கா என்றான் அறிவு பின்னால் அமர்ந்திருந்த கரட்டான். ஏன் பறக்காது, ஓசி வண்டியில பறக்கத்தான் செய்யும் என்றாள் அறிவழகி. இந்த மருது சணல் திரிக்கும் கம்பெனி வைத்து நடத்துகின்றான். நல்ல வசதியான பாரம்பரியமான குடும்பம்தான் இவர்களது. ஆனால் கயல் அம்மா தங்கத்திற்கும் மருதுவின் தாய் அன்னத்திற்கும் ஆரம்பத்திலிருந்தே ஆகாது. புகைந்து கொண்டே இருந்த அவர்கள் எதிர்ப்பு ஒரு நாள் திடீரென அகோரமாக பற்றியது. அந்த சமயம் கயல் தந்தை தன் அக்காவிற்கு சார்ந்து பேச அன்று வந்தவர்தான் இன்று வரை கயல் தந்தை எவ்வளவு கெஞ்சியும் அவரும் செல்லவில்லை. அவரை இவர்களுக்குள் அனுமதிக்கவும் இல்லை. இவை நடக்கும்போது கயலுக்கு 10 வயது ஆகையால் ஓரளவு அறிந்திருந்தாள். தவறு இருவர் மேலேயும் இருக்கின்றது. அதை ஒப்புக்கொண்ட தந்தையை தன் தாய் வீண் பிடிவாதத்தால் ஏற்க மறுக்கிறாள் என்று நினைத்து கொண்டே செல்ல அவள் அலைபேசி ஒலித்தது. எடுத்தவன், எங்க இருக்கீங்க என்றாள். எதிர்முனையில் என்ன பதில் வந்ததோ, மதியம் லஞ்ச் பிரேக் வந்து பாருங்க என்று ஆப் செய்தாள். பின் மதிய இடைவேளையில் சற்று நரைத்த தலையும் லேசான தாடியும் பழைய வேட்டியை முட்டி வரைக்கும் ஏத்தி கட்டி முக்கால்வாசி தேய்ந்து விட்டது. ஓட்டை விழுகாததான் குறை என்ற அளவில் செருப்பு அணிந்து ஒருவர் கயல்விழியின் பயிற்சி கூடத்திற்கு வெளியில் நிற்க அவரை பார்த்து கண்கள் கலங்கியவாறு வந்தாள் கயல்விழி. கயலு, என்னம்மா போன் போட்ட என்றார். ஏன்பா இப்படி இருக்கீங்க? உங்க காசுல புது வண்டி கம்பெனின்னு பகட்டா சுத்துது மருது மாமா, நீங்க ஏன்பா இப்படி இருக்கீங்க என்றாள். காட்டுல வேலை பார்த்தா பிறகு எப்படி தங்க இருப்பாங்க? நீ போன் போட்டேல்ல, அதனாலதான் அப்படியே ஓடியாந்துட்டேன் என்றார். சொந்த காட்டுல கூலிக்கு வேலை பார்க்குற ஒரே ஆளு நீங்க தான்ப்பா என்றாள் தழுதழுத்த குரலில். அதுக்கென்ன, இப்ப எங்க ஆத்தா நான் மூட்டுக்கு மருமகளா வந்துட்டா அப்புறம் கவலை எது எனக்கு, ராஜாவாட்டம் சுத்த மாட்டேன் என்றார். அப்பா என்று கத்தியவாறு, இந்த பேச்சை இப்படியே விடுங்கப்பா, உன்னை முதல்ல அதுக்கு தான் கூப்பிட்டேன். பாக்குற இடத்துல எல்லாம் தேவையில்லாம வம்பு பண்ணுது மருது மாமா, சொல்லி வைங்க. இல்லைன்னா இது தாத்தாவுக்கோ தாய் மாமனுக்கோ தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனையாகிரும், பாத்துக்கங்க என்றாள். சரிம்மா, கொஞ்சம் யோசிக்கண்ணு, பின்னால இப்படி நடந்தா உங்க அப்பன் கொஞ்சம் மரியாதையா நல்லா கொஞ்சம் குடிச்சுக்குவேன் என்று கூறிவிட்டு தான் வாங்கி வந்த பரோட்டாவை மகளிடம் கொடுக்க அவளோ நீயும் உட்கார்ப்பா என்று அருகில் இருந்த மரத்தடியில் அமர்ந்து அவள் அன்னை கொடுத்த டிஃபன் பாக்ஸை அவரிடம் கொடுத்து சாப்பிட வைத்துவிட்டு, என்னை மன்னிச்சிருப்பா, நீங்க நினைக்கிறது நடக்காது, ஆனா சத்தியம் உங்களை யாரும் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன்பா என்று எண்ணிக்கொண்டாள். அங்கு சர்க்கரை கிழவி கொடுத்த பணத்தில் கரண்ட் பில் கட்டிவிட்டு அருகிலிருந்த அண்ணாச்சி கடையில் 5 பரோட்டாவை விழுங்கிவிட்டு வீட்டை நோக்கி வந்தாள் அறிவழகி. வாடி அறிவு, பில்லு கட்டிட்டியா என்றார் மூதாட்டி சர்க்கரை.
உனக்கு பாடதான் கட்டணும். கேட்கறத பாரு, இந்த வேணா குதிக்கிற வெயில்ல என்னை இதை கட்டு அதை கட்டுன்னு முடுக்கி விட்டுட்டு இங்க இது குளு குளுன்னு உட்காந்துட்டு
இதுல கொஸ்டின் வேற என்று நொடித்து கொண்டே உள்ளே சென்றவள், அம்மா வயல்ல வேலை பார்க்குறவங்களுக்கு டீ தொட்டுக்கிட சேவு சீவல் வாங்கியிருக்கேன், உனக்கும் அப்பாவுக்கும் கிழவிக்கும் மதியம் தொட்டுக்கிட வெங்காய வடை வாங்கியிருக்கேன் என்றவளிடம் அவள் அம்மா, அது என்னடி தனியா ஒரு பொட்டலம் என்க. அதுவா, எனக்கு தான் அரை கிலோ மிச்சர் வாங்கியிருக்கேன் என்று தன் தாவணி முந்தியில் வைத்து முன்னால் சொருகியபடி வீட்டின் பின்புறம் நோக்கி சென்றாள். சென்றவளையே பார்த்து கொண்டிருந்த அவள் அம்மா, இவளை எவன் கட்டி பாடுபட போறானோ தெரியல என்றார் பெருமூச்சு விட்டுக்கொண்டே. என்ன என் பிள்ளை இப்படி பாக்குறவங்க என்றவாறு வீட்டிற்குள் இருந்த வெளிமுற்றத்தில் நுழைந்தவாறு வந்தார் அறிவழகின் தந்தை ரெங்கன். தாய் கண்ணு நாய்க்கண்ணுன்னு சொல்லுவாகடி, அப்படி பார்த்து வைக்காத என் பிள்ளைய என்றவாறே வெளியில் திண்ணையில் அருகில் இருந்த வாளியில் நீரை மொண்டு கழுவியவாறு, அம்மா ஏதோ உலகத்துல இல்லாத அதிசய பிள்ளைய பெத்த மாதிரி தான் என்றார் ரஞ்சிதம்.
என் பிள்ளைக்கு என்னடி, அதுவும் போக எனக்கு புள்ளனா உனக்கு என்னவா
என்றார் ரெங்கன். இதுல என்ன சந்தேகம், தொல்லையே தான் என்க. என் புள்ளைய தொல்லை இல்லைன்னு சொல்லிட்டு தெரிஞ்ச உங்க ஆத்தா அப்பன் வீட்டுக்கு முடிக்கிறேன் பாத்துக்க, அங்க போய் மாடு மேய்ச்சதான் தெரியும் உனக்கு என்றார். ஐயோ அம்மா பார்த்து, எங்க வீட்டுல நாங்க ஒரு துரும்ப தூக்கி இங்க இருந்து அங்க வச்சதில்லை, ஆனா இங்க வந்து வேலைக்காரியா மாறி இருக்கேன் என்றார் ரஞ்சிதம். நீயே சொல்லுதேலடி ஒரு துரும்ப கூட தூக்குனதில்லைன்னு, ஆனா என் புள்ளைய நீயும் அந்த சக்கரத்தையும் விடிஞ்சிலிருந்து அடைஞ்ச வரைக்கும் வேலை வாங்குதீங்க என்றார் ரெங்கன். ஐ சண்டை என்று ஓடி வந்தாள் அறிவழகி. ஆனால் அது தன் தாய் தந்தை என்றறிந்து, ஆத்தி நம்ம வீட்லையா என்றவாறு, எப்பா எம்மா எதுக்கு பக்கத்து தெரு வரைக்கும் கேட்குற மாதிரி சண்டை போடுதீங்க என்றாள். அது ஒன்றும் இல்லடா, உங்க அம்மாவுக்கு கொழுப்பு கூடியிருப்புச்சான், அதை நிதமும் 20 நிமிஷம் கத்துனா சரியாயிடுமா, யாரோ சொல்லியிருக்காங்க என்றார் ரெங்கன் தன் மீசையை திருக்கியவாறு. எப்பா இரு இரு நான் திருகிறேன் என்று தன் தந்தையின் மீசை இரு பக்கமும் திருகி விட்டு சூப்பர்ப்பா என்க தலையில் அடித்து கொண்டு உள்ளே சென்றார் ரஞ்சிதம். ஏ நில்லடி, அதுக்குள்ள என்ன அவசரம் என்று தன் கையில் வைத்திருந்த மஞ்சள் பையிலிருந்து ரூபாய் 1 லட்சத்தை நீட்டியவர் அறிவழகிடம் கொடுத்து, பூஜை ரூம்ல வச்சுட்டு அம்மாட்ட எடுத்துக்கொள்ளுடா என்றார். சோளமித்த காசடி, சோள வியாபாரி இப்பதான் கொடுத்தாரு, சாயங்காலம் தயாரா இருங்க, ஒரு எட்டு டவுன் வரைக்கும் போயிட்டு வந்துடலாம். டவுனுக்கு எதுக்கியா? என்னடி கேள்வி, பிள்ளைக்கு நகையை எடுத்துடலான் தான், கையில இருந்தா செலவாயிரும், அடுத்தடுத்து செலவு தானே வந்துட்டே இருக்கும், அதான் 5 பவுனுக்கு ஒரே சங்கிலியா வாங்கிடலான்னு பாக்குறேன் என்றார் ரெங்கன்.
பிள்ளைக்கு மட்டும்தானா, எங்களுக்கு இல்லையா என்றார் ரஞ்சிதம் முகத்தில் பொய்க்கூவம் பூசியவாறு. எங்களுக்கு இல்லையாவா? கழுத்துல 5 பவுனுக்கு தாலி சரடும், அப்புறம் 7 பவுனுக்கு ரெட்டவடை சங்கிலியும் கிடக்கே, அது என்னவா என்றார் ரெங்கன். நல்லா கேளுங்கப்பா, எத்தனை வாங்கி கொடுங்க போதாதுன்னு தான் சொல்லுவான் அம்மா. அப்பா எனக்கு சங்கிலி வேண்டாம்ப்பா, போன பொங்கலுக்கு அந்த வக்கீல் மாமா அத்தை போட்டிருந்ததில்ல அது மாதிரி ஆரம் வேணும்ப்பா. நான் விசாரிச்சிட்டேன், டவுன் சந்தைக்குள்ளதான் இருக்கான் என்றாள் அறிவழகி. சரிடா, உன் சங்கிலி உனக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துருவோம், சந்தோஷமாடா? சரிப்பா என்று வீட்டின் உள்பக்கமாக உள்ள மரப்பலகைகளால் ஆன படியில் ஏறி மாடியில் உள்ள அவள் அறைக்கு செல்ல அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்த ரெங்கனை பார்த்து, என்ன என் பிள்ளைய அப்படி பார்க்கறவங்க என்று தற்போது கூறுவது ரஞ்சிதத்தின் முறையாயிற்று. பிள்ளைக டக்குன்னு வளர்ந்துருதுக இல்லடி, நான் சின்ன பிள்ளைன்னு நினைச்சேன், ஆனா என் புள்ள அவ கல்யாணத்துக்கு அவளே நகை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு பெரியவளாயிட்டா என்றார். நகை தேர்ந்தெடுக்கவா? யோ, அவ சோட்டு பிள்ளைகள்லாம் பிரசவத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்கா. இன்னொருத்தி பிள்ளைக்கு பொங்கல் அன்னைக்கு காது குத்து, இவர் என்னன்னா பச்சை புள்ள பால் குடிக்கிற புள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு என்றார். சரிதாண்டி, என் புள்ளைய என் கண் பார்வையிலே கட்டி கொடுத்து வச்சுக்குவேன் என்றார். ஏன்யா யாராவது அப்படி இருக்காங்களா என்றார் ரஞ்சிதம். நம்ம பேச்சு கோயில் தெரு சுந்தர மாமா இருக்கார்ல? ஆமா, அவர் புள்ள என்னமோ விமானப்பட அதிகாரியாமா இருக்கானுடி, இப்பதான் சேர்ந்து 2 வருஷம் ஆச்சான். என்னை பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. நான் தான் மேலே வீட்டில் அந்த கயலு புள்ள இருக்குல்ல, முதல்ல அதுக்கு முடியட்டும், அடுத்த முகூர்த்தத்துல பாப்பாவுக்கு முடிச்சிருவேன். ஆமாய்யா, பாவம்யா தங்கம்கா ரொம்ப கவலைப்படுது அவளை நினைச்சு. என்னோட தான் ஞாபகம் வருது, நம்ம வியாபாரி ஒரு மாப்பிள்ளை சொன்னாரு, பையன் கவர்மெண்ட் உத்தியோகம், வாத்தியாரா இருக்காரு. அவங்க தாத்தங்கிட்ட இப்பதான் சொன்னேன், பாப்போம் என்ன சொல்லுதாகனே என்றார். சரியா, முகத்தை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கேன் என்றார் ரஞ்சிதம். அங்கு கயல் வீட்டில் பின்வாசலில் தலை சாய்த்து அமர்ந்திருந்த தங்கரதத்தை பார்த்து, படவை தங்கம் என்று தரையில் துண்டை விரித்து அமர்ந்தவாறு. ஆனால் தங்கமோ எங்கேயோ வெறிக்க, தங்கம் என்று சற்று அழுத்தமாக, அப்பா எப்போ வந்தீங்க என்றவாறு உள்ளே ஓடி வந்தவர், வந்து சாப்பிடவே உட்கார்ந்துட்டீங்களாப்பா, நான் கவனிக்கல என்று வேக வேகமாக உணவை எடுத்து பரிமாற, என்ன தங்கம் ஏன் முகம் ஒரு மாதிரி வாட்டமா இருக்கு என்க. வேற ஒன்றும் இல்லப்பா, காலாகாலத்துல கயலுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிடணும், நம்ம ஊர்ல சொந்தத்துக்குள்ள வேண்டாம்ப்பா, அசல் ஊர்ல பார்ப்போம் என்றார். ஆமா தங்கம், நம்ம ரெங்கன் ஒரு மாப்பிள்ளை சொல்லியிருக்கான், வாத்தியார் உத்தியோகம், பையனை தூரம் நின்று பார்த்துட்டு தான் வாரேன், ஜோடி சரியா வரும், நாளைக்கு ஜோசியர் வருவாரு, ஒரு தடவை பார்த்துட்டு முடிவு பண்ணிடுவோம், சரியாம்மா என்றார் தாத்தா. சரிங்கப்பா என்றார் தங்கம் முகமலர்ச்சியுடன். நன்றி. தொடரும்.